மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியா இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் தலைவழியா போகுது ஆமாப்பா அவங்களுக்கு தலை வழியா போக மூச்சு மனுஷனுக்கு சாதம் செத்து பார்ப்பார் மனுஷனுக்கு மூக்கு வழியா போக முடிய அப்புறம் என்ன

எந்த பாவமும் யாருக்கும் வர உன் பாவம் தான் இருக்கும் அந்த லோகம் பண்ணுறதால் பாவம் எல்லாம் தர்மம் தர்மம் என்ன போவோம் ஊடு வாசல் தான் வச்சு விற்று தர்மம் பண்ணு தான் பாவம் போவோம் வேற எதிலும் போவாது ஊடு வாசல்ல நடு ரோட்ல திரி உன் பாவத்தை அழிக்கணும்னா முக்தி பெற்று போனா நீ போட்ட தேடு அவன் போயிட்டு நம்ம பேசி என்ன பிரயோஜனம் நம்ம எங்க அப்பா கூட செத்து போயிட்டாரு செத்து போனவரை பத்தி பேசி என்ன பொருள் நான் சாகாத என்ன பண்ணா யோசிக்கணும் அதனால ஞானியை பத்தி யோசித்து என்ன பண்ண போற நீ தெரிஞ்சுக்க வேண்டியது தேடு ஞானியை பத்தி தேடி அவன் முடிஞ்சு போன கதையை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் பகத்தூட்டுக்காரன் பணக்காரன் ஆப்பா நம்ம பிச்சைக்காரன் ஆப்போம் பகத்தூட்டுக்காரன் பத்தி ஊரெல்லாம் பேசுவோம் நம்மள பத்தி மறந்துடுவோம் அது மாதிரி ஞானின்றோம் பணக்காரன் மாதிரி நம்ம பிச்சைக்கார மாதிரி நம்மளை தேடணும்

இப்போ ஐயா அந்த ராம்லால விக்ராக்கியத்திற்கு போட்டிருக்காங்க அதில் சைடில் ஒம்பது அவதாரங்களும் போட்டிருப்பாங்க அதில் இன்னும் ஒரு முக்கியமாக பு புத்தர் சிலை கூட போட்டிருக்காங்க புத்தர் வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னாங்க உங்களே உங்களை பாருன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச மட்டும்தான் அப்படி தான் நினைக்கிறேன் அது கூட அந்த இதுக்கு சேர்த்துருப்பாங்க இப்போ அடுத்த இன்னொரு அவதாரம் வரும் அது பத்தாவது கல்கி அவதாரம் இப்போ ஐயா சொல்லியிருக்காங்க பின்னாடி இல்லையா அது ஒம்பது அவதாரம் வந்து நீர்லேருந்து மண்லேருந்து எப்போ எப்போ மனுஷ வாங்கினோ அது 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 தான் அது அப்படி சொல்லியிருக்கிறது அப்படி சொல்லிட்டாங்க இப்போ அந்த புத்தர்னு யார் இப்போ கல்கினா இங்கே தான் இருக்கணும் இங்கே கல்கின்னா அது எங்கேருந்து ஒரு வருதா தான் அவதாரம் இல்லை இங்கே இருக்குதா அது கல்கி அவதாரம் கல்கியில் இப்போ ஒன்பது அவதாரம் மற்ற அவதாரம் மொத்தம் பத்து அவதாரத்தில் கல்கியும் ஒரு அவதாரம் அது இன்னும் எடுக்கல இப்போ இதுவரைக்கும் எடுத்தது ஒன்பது அவதாரம் அப்போ பார்த்தீங்களா நீங்கள் அவர் வந்து ஒரு யுகம் முடிஞ்ச உடனே இன்னொரு அவதாரம் தோண்டிடுச்சு அப்போ கிறிஸ்டின் முடிஞ்ச உடனே என்ன இருக்கணும் கல்கி வந்திருக்கணும் ஆனால் என்ன தேதி வரைக்கும் கல்கி வரல ஏன் வரல அப்படின்னா அதுக்கு தான் அந்த முறியீடை நம்ம பார்க்கணும் கல்கி எதில் வருவார் குதிரையில் வருவார் குதிரையில வருவார் கையில் வாளோடு வருவார் நாம் இப்போ பேரிங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம் ஆனால் அவர் வரும்போது இதோட தான் வாளோடு வருவார் குதிரையில் வருவார் அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னோம்னா கடல் என்ற ஒன்று கூட அது வந்து அமைதியாக இருக்கும் எது வரைக்கும் அமைதியாக இருக்குன்னா காற்றுன்றது உள்ள கூடாத வரைக்கும் கடல் என்பது ரொம்ப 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 அமைதியாக இருக்கும் நீர் கூட காற்றானது புகும்போது அது பிரவாகமாக வெளியேறும் அப்படி வெளியேறும் போது அது அது எதை குறிக்கணும் இந்த உலகத்துக்குற எல்லாத்தையும் ஒரு சக்கரத்தில் மண்மேடு ஆக்கி மூடி முறைச்சுட்டு போயிடணும் அது அப்படி ஒரு நாள் வரும்ன்றது தான் கல்கியோட அவதாரம் இதே மற்ற அவதாரங்கள் மாதிரி இங்கே பிறந்து வளர்ந்து வருமானா அதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த உலகமான தாங்காமல் இந்த உலகமானது ஒரு நாள் மூடி மறைஞ்சிடும் அதை குறிக்கிறதுக்காக தான் இந்த கல்கி அவதாரம் சரிங்களா அது எவ்வளோ சீக்கிரம்னா வந்துடும் ஏன்னா இப்போவே சீசன் மாதிரி தான் எல்லாமே நடக்குது வெயில் காலத்தில் சரியான வெயில் இல்லை வெயில் காலத்தில் மழை பெய்யுது ஆடை காலத்தில் வெயில் அடிக்க வறண்ட பூமி பொம்மையாகிடுது அப்போ எல்லாமே இப்போதே மாற ஆரம்பிச்சிருச்சு எதுக்காக பிரளயம் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த உலகம் மாற ஆரம்பிச்சிருச்சு அப்போ அந்த நாள் வந்து தான் கொள்கை ஆகுது அது ஒரு மாதிரி நீங்கள் கிடையாது இந்த மாதிரி ஒரு நாள் வந்து இருக்கிறது எல்லாத்தையும் அழிச்சுட்டு திரும்பவும் இந்த உலகத்தை புதுசாக படைக்க ஆரம்பிச்சு அதை குறிக்கிறதுக்கு நான் சமைக்கிறேன் ஐயா இப்போ ராமர் பத்தி சொன்னீங்க ஒரே வேலு ஒரே இது ஒரே கொண்டாட்ட இப்போ ராமர் வந்து எல்லாருமே பூஜை பண்றதுதான் வச்சிருக்கோம் இப்ப ஊரெல்லாம் தேசம் கொண்டாடிச்சு ராமர குணங்கள் யாரும் பார்க்க மாட்டாங்க ராமர் பூஜை பண்றது தான் இது எவ்வளவு எவ்வளவு சரியா இது ரொம்ப ரொம்ப தப்பு அதை பத்தி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க வித்தியாசம் இந்த ஒரே ஒரு விஷயம் தான் என்ன விஷயம் அப்படின்னா எல்லா மதமும் அந்த மதம் எதை சொல்லுதோ அதுக்கு தான் சொல்லுவாங்க வேதாந்தம் தெளிவாக தெரியாது போனால் அது எதுனா வேதாந்தம் தெளிவாக தெரிஞ்சால் அதுக்கு பேர் சித்தாந்தம் ஏன் அப்படி சொன்னாங்க தெளிவாக தெரியலைன்னா வேதாந்தம் எப்படி சொன்னோம் அப்படின்னா ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு வேதம் இருக்குது இப்போ நமக்கு இந்து மதம்னு ஒன்று இருக்குது அதுக்கு வேதம் ஒரு பகவத்கீதைன்னு வச்சு அந்த பகவத் கீதை யாரை சொல்லுது யார சொல்லுது கிறிஸ்டானி சொல்லுது அதானே அப்போ அது முடிவானா அது முடிவு கிடையாது இப்போ இப்ப கிறிஸ்டானிட்டி பைபிள் சொல்றாங்க பைபிள் எதை சொல்லுவோம் வேதம் கிறிஸ்துவ தான் கடவுள் அப்படி சொல்லுவோம் குரான் என்ன சொல்லுவோம் அல்லாஹ் தான் கடவுள் அப்போ வேதத்தோட முடிவு எங்கேயோ ஒரு அடையாளத்துக்கு போய் உட்காருது ஆனா இரவு எப்படிங்கிறானா இது எந்த அடையாளத்தையும் அடையாளமே இல்லாம இருந்தாதான் அவனுக்கு போய் இறைவன் யாருக்கு அடையாளம் இல்லையோ அவன் தான் எல்லாமாவும் வருவான் கிறிஸ்து கிறிஸ்துவாவே இருந்தா நான் முருகனை நினைச்சா வரமாட்டாரு பாமன் சாப்பிடு அந்த அவருக்கு ரொம்ப விரித்தனம் வந்துச்சு நானே முருகா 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 குடின்னு இருக்கிறேன் இந்த முருக எனக்கு காட்சியே கிடைக்கல என்ன பண்ணலாம் வைராகனு ஒரு முடிவை பண்ண போறேன் சுடுகாடுல ஒரு குடியை தோண்டிட்டேன் அந்த குடிக்குள்ள நான் உக்கார போறேன் என்ன மேலே போட்டு மூடி முருகா வந்து பொருள் கொடுக்காம அந்த இருந்து நான் வெளியே மாட்டேன் புரியுதுல அப்படி போய் உள்ள போய் உக்காந்துறாரு மேலே பூடிட்டாங்க இவருக்கு ஒரே நினைவு முருகம் வரணும் முருகன் பார்த்தான் இவன் இதுக்கு மேலே நம்மள விட மாட்டான் போல இது என்ன பண்ண அது வரைக்கும் வராத முருகன் பாம்பனோட வைராகியத்தால சுருகாட்டில் வந்த வெளியே வந்துட்டா பாவி இந்த ஒன்னும் பொண்ணை எனக்கு வரப்போகுதுன்னு முருகன் பொருள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாம்பன் சுவாமிகள் அந்த புழியிலேருந்து வெளியே வராரு சரி ராமன் சுவாமியில் முருகா முருகானவொன்னே முருகன் வந்துட்டாரு அவர் அல்லாஹ் அல்லாஹ் நீத்தான் அல்லாஹ் வந்துரு பாருங்க ஏன் இறைவனுக்கு வடிவம் இல்லை யார் யார் எப்படி எப்படி கூப்பிட்றாங்களோ அப்படி அப்படி இறைவன் வருவான் இதுக்கு தான் சித்தாந்தம் தேவை வேதாந்தம் ஒரு அடையாளத்துக்கு கூட நம்மளை சிக்க வைக்குது சித்தாந்தம் அடையாளத்தில் உடைச்சி எழுதி இறைவன் பிரம்மாண்டமாக நீ எப்படி கொடுத்தாலும் அப்படி வருவான் கிறிஸ்தான் கிடவுமே கிறிஸ்துவவே வருவான் பிள்ளையாறு கடவுள்னா பிள்ளையாலவே வருவான் ஏன் தனக்குன்னு ஒரு உருவம் இல்லை அவனுக்கு நீக்க மரம் நிறைஞ்சிருக்கிறான்னு நாம தான் பேசுறோம் ஆனா அடையாளத்தை மாத்திர நம்மளால அங்கீகரிக்கவே முடியல நான் கும்புற இது இப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஒரு அடையாளத்தில் சிக்கி ஆனால் ஆனா இறைவன் அடையாளத்துக்குள்ளே வந்துட்டானா அவனுக்கு பேர் இறைவன் இல்லை அவனோட வடிவத்தை தான் நாம் கும்புடுறோம் இறைவனை கும்பிடவே இல்லை இதை மதம் சொல்லவும் இல்லை இப்போ எங்கே நாம் வேறுபாடுன்னா எந்த மதமும் பொறத்துலேருந்து போகிறவருக்கும் அது ஒன்று தான் அதை சொன்னால் அதுதான் முடிவு ஆனால் நமக்கு முடிவே கிடையாது சாமி கும்பறியா சிவன் தான் கடவுள் இல்லையா முருகா தான் வச்சு கும்பிட்டுப்போம் எவ்வளோ நாளைக்கு கும்பிடுவேன் பார்த்துடலாம் என்ன பண்ணுறான் இங்கே நடக்கக்கூடிய விஷயமே நமக்கு வேற ஒரு டைமென்ஷனை காட்டும் இவ்வளோ நாள் கும்பிட்றோமே ஒரு நாளாவது அவர் நம்மக்கிட்ட பேசுனாதான் ஏன் பேசுனேன் அவர் தான் கடவுள்னா நான் என்கிட்ட பேசணா ஏன் பேசலை நமக்குள்ளே நம்ம ஒரு கேள்வி ஒரு கேள்வி உருவாக்கி நீ மதத்தை தாண்டி நமக்கு அலோட் இதை யாருமே பண்ணல நமக்கு அந்த சோதனை கொடுத்து என் மதத்துல மட்டும் நிற்காத இந்த மதத்தை தாண்டி போடா தான் இறைவன் இருக்கிறான் அப்படின்றாங்க அதுதான் என்ன சொல்றாரு பத்திரிகை சொல்றாரு சச்சமய பேதமெல்லாம் தான் வகுத்து உலகத்துல இவ்வளோ மதம் இருக்கா பார்த்துன்னா அது வாழ்த்ததுக்கு மட்டுந்தான் அடையிறதுக்கு அங்கே வழியே கிடையாது அப்ப ஒரு சச்சமையம் இதே இந்த மதத்தை தாண்டி இன்னொரு சமயம் ஒன்று இருக்குதுரா அங்க தானே நான் இருக்கிறேன்ற அங்க மதம் இல்லை வடிவமை இல்லை நான் இருக்கிறேன் உனக்கு உண்மையிலே வேட்கை இருந்தா மதத்தை தாண்டி வான்னு மதமே சொல்லுது நீ மதத்தை தாண்டி போப்பா நீ இதுக்கு மேலே இங்கே இருக்காத ஏன்னா உனக்கு கேள்வி வந்துச்சு மற்ற யாருக்கும் கேள்வி கேட்குற உரிமை கிடையாது நாம் ஊந்து ஊந்து கும்பவும் முடியும் இதை ஏன் செய்கிற இது தப்பான்னு கேள்வி கேட்கவும் முடியும் அப்போ யாருக்கெல்லாம் கேள்வின்னு ஒன்று உதயமாச்சோம் யாருக்கு ஆராய்ச்சி மணப்பாங்க உதயமாச்சோம் அவங்களுக்கு தான் இந்த வழி இதே யோகம் ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் கோயிலுக்கு விடை கிடையாது பானத்தில் தான் விடை கிடைக்கும் சரிங்களா சாமி சாமி நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமி நாடு சாமி நம்ப நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர சாமியத்தான் நாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகைத்து கைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்ய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்